அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, நீசபங்க ராஜயோகம் அப்படிங்கிற தலைப்பில் தான் பார்க்க போகிறோம். முதல்ல நீசபங்க ராஜயோகம் அப்படின்னா என்ன அப்படின்னா, ஒரு கிரகம் ஒரு பாவகத்து, அதாவது தன்னுடைய ஆதிபத்தியத்தையும் தன்னுடைய காரகத்துவத்தையும் தரக்கூடிய அந்தஸ்தை இழக்கிறது, அதுதான் நீசத்துக்கு அர்த்தம். நீச பங்கம் அப்படின்னா அந்த கிரகம் பின்னாளில் தான் இழந்த வலுவை மறுபடியும் அடைவது நீசபங்கம். நீசபங்க ராஜயோகம் என்பது அதற்கும் மேலாக தனது காரகத்துவத்தையும் தனது ஆதிபத்தியத்தையும் உச்சத்தை விட ஒரு மேலான பங்காக தருவது தான் நீசபங்க ராஜயோகம். அதாவது இப்போ ஒரு குழந்தை பிறக்குது, அதுக்கு வந்து நீசமாக இருக்குது, மீன லக்னம், குரு நீசம், லக்னாதிபதி நீசம், 10 கூடியவனு நீசம், தொழிலதிபதி நீசம், லக்னாதிபதி நீசம். இதுவே அங்கே ஒரு செவ்வாய் அமர்கிறது மகரத்தில். இப்போ உச்சனுடைய தொடர்பு அந்த நீசத்திற்கு கிடைக்கிறது. வாழ்நாளில் 30 வயது வரை நீசம் நீசமாகவே இருக்கும். 30 வயதிற்கு பிறகு நீச பங்கம் ஏற்பட்டு 35 வயதிற்கு பிறகு 40 வயதிற்கு பிறகு நீசபங்க ராஜயோகத்தை எட்டும். தெருவில் இருந்த ஒருவன் மாட மாளிகைக்கு வருவான். அதுதான் நீசபங்க ராஜயோகம். இப்போ குரு நீசமாயிட்டாரு மீன லக்னத்துக்கு. முதல்ல குழந்தையால் தொல்லைகள், குழந்தை பிறக்கிறதுக்கு தாமதம், இதெல்லாம் நடக்கும். அதன் பிறகு குரு தனத்துக்கு காரகம் அப்படிங்கிறதுனால தனமும் இல்லாத ஒரு பிச்சைக்காரனை போல் ஒரு வாழ்க்கை வாழ வேண்டியிருக்கும். பணத்துக்காக படாத பாடுபட்டு படாத கஷ்டம்லாம் பட வேண்டிய நிலை இருக்கும். ரெண்டாவது தெய்வ பக்தி, தெய்வத்தின் துணை, தெய்வத்தின் அருள், கடவுள் நம்பிக்கை, இதெல்லாமே ஆரம்பத்தில் இருக்காது. பிறகு பின்னாளில் நீசபங்க ராஜயோகத்தை எட்டும்போது அத்தனையும் கிடைக்கும். குழந்தைகளால் நன்மை இருக்கும், கடவுள் பக்தி அதிகமாக இருக்கும், தன வரவு இறக்கும் வரை இருந்துக்கிட்டே இருக்கும். அதுதான் உண்மை. லக்னாதிபதி நீசம், நீசபங்க ராஜயோகம் இந்த அமைப்பில் பார்த்திங்கன்னா ஆரம்ப காலத்தில் ஒரு பிச்சைக்காரனாக வாழ்ந்து 40 வயதிற்கு பிறகு மாபெரும் ஒரு உயரத்தை எட்டக்கூடிய அமைப்பு தான் இந்த நீசபங்க ராஜயோகம்.
இதே போல் தொழில் அமைப்பு, முதல்ல 10ஆம் இடம் அப்படிங்கிற தொழில் ஸ்தானம் முதல்ல 30 வயசு வரைக்கும் ஒன்றுமே இல்லாமல், அதாவது அந்த தொழிலில் ஜெயிக்க முடியாமல் பரிதாபப்பட்டு கஷ்டப்பட்டு அத்தனை அனுபவித்து அதன் பிறகு எட்ட முடியாத ஒரு உயரத்தை கொடுப்பது நீசபங்க ராஜயோகம். உச்சத்தை விட ஒரு மேலான மடங்கு.